ஒரு குட்டி கதை சொல்லவா? நீங்கள் யார் மேலேயாவது ரொம்ப அன்பாக இருக்க விரும்புகிறீங்களா? அதுக்கு முன்னாடி இந்த கதையை கேட்டுக்குங்க. ஏன்னா அன்பாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா இந்த கதையை கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்தில் நிறைய பழங்கள் இருந்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் ஒரு குரங்கு வந்து அந்த ஊர் மக்களுக்கு ரொம்ப உதவி பண்ணிட்டு இருந்தது. அந்த பழத்தை எல்லாம் பறித்து பறித்து கொடுத்துட்டு இருந்தது. ஸோ இப்படியே ஒரு 6 மாதம் கொடுத்துட்டு இருந்தது. அந்த குரங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சடனாக அந்த குரங்கு ரொம்ப சேடாக ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ணுச்சு. ஏன்னு சொல்லிட்டு அவனுடைய ஃப்ரெண்டு ஒரு குரங்கு, ஏன் நீ இப்போ ரொம்ப சேடாக தனிமையாக இருக்க, இவ்வளோ நாளாக எவ்வளோ ஹாப்பியாக இருந்த, ஏன் உனக்கு என்னாச்சு அப்படின்னுட்டு அந்த குரங்கு கிட்ட கேட்டுச்சான். உடனே அந்த குரங்கு சொல்லிச்சான், இந்த மாதிரி கடந்த 6 மாதமாக ஊர் மக்கள் எல்லாருமே என்னை பார்க்க வந்தாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன், என்னை எல்லாமே பார்த்துட்டு சந்தோஷமாக சிரித்தாங்க, பேசுனாங்க, எனக்கு அது ரொம்ப பிடிச்சது, அவங்க மேலே நான் ரொம்ப அன்பாயிட்டேன், இப்போ அவங்கள பார்க்காம என்னால் இருக்கவே முடியல அப்படின்னு அந்த குரங்கு சொல்லிச்சு. உடனே அந்த ஃப்ரெண்டு குரங்கு சொல்லிச்சு, டேய் முட்டா நண்பா, உன்னை பார்க்க அவங்க வரலை, இந்த மரத்தில் இருந்த பழங்களை பறிக்க வந்தாங்க, ஸோ அதனுடைய சீசன் முடிஞ்சிடுச்சு, அதனால அவங்க வரலை அப்படின்னு சொல்லிச்சு அந்த ஃப்ரெண்டு குரங்கு. அப்போ தான் அந்த குரங்குக்கு புரிஞ்சுது, என்ன பார்க்க வரலையா, இந்த பழத்துக்காக தான் வந்திருக்காங்களா அப்படின்னு கேட்டுச்சு. ஸோ இந்த கதையில் நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து எதற்காக பழகுறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அன்பை வைங்க. இல்லைன்னா அந்த குரங்கை போல் ரொம்ப தனிமையாக லோனாக யாருமே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மனநோய் மட்டும் மனசில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு வருவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ கண்டிப்பாக இந்த குட்டி ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற குட்டி ஸ்டோரிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.